ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Power. சுவாமினா கையெடுத்து கும்பிட்றதுன்னு நினச்சிங்களா? சுவாமினா ஃபயர் அப்படின்ட்டு நான் ஒரு கமெண்ட் போட்டாலும் பயங்கரமாக மீசையை முறுக்கிட்டு அந்த லுக்கில் எதிர்பார்க்காத நம்மளுடைய சாக்லேட் பாய் புஷ்பா மாதிரி வந்துட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ செம்ம லுக்குங்க. எல்லாருமே வந்து பயங்கர ஃபயராக கீழே கமெண்ட் செக்ஷன் அந்த ஐ அந்த கண்கள் தான் பொதுவாக எக்ஸ்ப்ரெஷன்ஸை வெளிக்காட்டும் ஃபஸ்ட்டு, அப்புறம் அவர் மீசையை முறுக்கிறதுன்ட்டு அப்படி ஒரு லுக்குங்க இது. உண்மையுமே சொல்கிறேன். ஸோ இது சுவாமி கிட்டேருந்து இப்போ எதிர்பார்க்காத ஒரு அப்டேட் அப்படிங்கிறதா. ஓகே, எல்லா ஆங்கிள்லையுமே அவரோட சைட்லேருந்து இப்போ அப்டேட் வந்துட்டுருக்கு. நமக்கு பிடிச்சவங்க கிட்டேருந்து இந்த மாதிரியான அப்டேட் வரும்போது இது கிடைக்கிற ஒரு எனர்ஜி இருக்குது பாருங்கள், மனசு எந்த ஒரு கூல்ட்ரிங்க்ஸ்லையும் கிடைக்காது, உண்மை தானே? ஸோ இன்னும் கூடுதலான விஷயம், நம்ம ரவீனா வந்துட்டு இந்த விஜய் அவார்ட்ஸோட டான்ஸ் ப்ராக்டிஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து அழகாக வெளியிட்டிருந்தாங்க. உண்மையுமே அவங்க தெரிஞ்சு பண்ணலை அப்படிங்கிறது தெரியுது. பட் இருந்தாலும் அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, கொஞ்சம் கேஷுவலாகவே சில அப்டேட்ஸ் கொடுத்துருந்தாலும் அதில் நம்மளுடைய சுவாமியும் லக்ஷ்மி பிரியாவுடைய டான்ஸ் சூப்பராக இருந்துச்சு. அதுலேயே லக்ஷ்மி பிரியா வந்து ரவீனா கூட ஒரு செல்லமாக ஒரு சில ஸ்டெப்ஸ் போட்டிருந்தாங்க. ரவீனாவும் நல்ல டான்ஸர்னு நமக்கு தெரியும். லக்ஷ்மி பிரியா ட்ரை பண்ணி இப்போ நல்ல டான்ஸர் ஆகிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மையான விஷயம். ஸோ ஷைன் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இது நான் பிரியா பவானி சங்கர் கிட்டேயே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு இருந்ததை நான் வியந்திருக்கேன். அதே மாதிரியே லக்ஷ்மி பிரியாவும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க இந்த ஒர்க் அவுட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம லக்ஷ்மி பிரியாவது பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், எவ்வளோ அவங்க சின்சியராக இந்த ஃபீல்டில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அஃப்கோர்ஸ் இந்த காவிரியிலையும் சரி நிறைய அவங்க கிடைக்கிற வாய்ப்பு ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ அதில் அழகாக அவங்க என்ன சொல்றேன்னா, நம்ம விஜய் அண்ட் காவிரியோட அழகான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸு அவங்க சின்ன சின்னதாக, ஆனால் பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் இன்புட் கொடுக்க மாட்டாங்க, லைட்டாக தான் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அதுலேயே பார்க்கும்போது தெரிஞ்சது. பட் ஆனால் திரையில் ஒரு எதிர்பார்ப்புகளுக்கு மிஞ்சி இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அந்த டான்ஸ் ப்ராக்டிஸ் வீடியோ அவங்களோட யூடியூப் சேனலில் போட்டிருக்காங்க. ரவீனாவோட யூடியூப் சேனலில் கொஞ்சம் வியூஸ் குறைவாக தான் போயிருக்கு. அதை பார்க்கும்போது இன்னும் உங்களுக்குலாம் ரீச் ஆகலை அப்படிங்கிறது தான். பட் அதை நம்ம போடக்கூடாது இல்லையா, அடுத்தவங்களோட வீடியோ மற்றவங்களோட வீடியோ போடக்கூடாது, அது காப்பிரைட்ஸ் ஆகிடும். ஸோ அதனால் ஒரு புரிதலுக்காக ஸோ டைம் இருக்கும்போது அதை பாருங்கள். அங்கங்கே நம்ம விஜயும் காவேரியும் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறதும் அங்கங்கே காட்டியிருக்காங்களா, அதுவே பெரிய விஷயங்க. அதுவே நம்ம ஆளுங்க கோத்து அழகாக விஜய் ஃபேன்ஸு காவேரி ஃபேன்ஸ்லாம் போட்டுட்ருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அந்த மாதிரியான அப்டேட்ஸ் அப்படிங்கிறது தான். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த விஜய் அவார்ட்ஸ் பற்றி பேசுங்கன்ட்டு. கண்டிப்பாக வந்து நான் ஒரு வீடியோ பேசுகிறேன் விஜய் காவேரி பற்றியும், அதில் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியோன்.